The grand final match Mangathevanpatti versus PERUNGALUR. இந்த மேட்ச்சுக்கு ஏழு ஓவர், மூணு ஓவர் பவர் பிளே, அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணணும். ஸோ பார்ப்போம் மேட்ச் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது. ஓப்பனிங் பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது தமிழ், நான் ஸ்ட்ரைக்கில் கலை. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Selvamani. First over first one உள்ளே வந்துச்சு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டா? விக்கெட் கொடுத்துட்டாங்க இங்கே. ஸோ ஃபஸ்ட்டு பாலே விக்கெட் இருந்து வெளில போகிறாரு இங்கே தமிழ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா மங்கத்தேவன்பட்டியோட ஆஸ்தான பேட்ஸ்மேன் பாலா வந்திருக்காரு. Next one Bala one strike, no ball டேரெக்டாக கொடுத்துட்டாங்க இங்கே. ஸோ அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது பாலா என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். Next one free hit ball உடச்சி வந்துச்சு, அடிச்சிட்டாருங்க. சான்ஸ் ஃபார் இது தாண்டி போகணுன்னு பார்த்தா போயிடுச்சு, வெளில போய் விழுந்திருக்கு. முதல் ஆறா பதிவு பண்ணுறாரு இங்கே பாலா. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் ஃபேஸில் ஒரு ஃபுல் டாஸ் பவுலரே கலெக்ட் பண்ணுறாரு. டாட் பால் இங்கே கன்வெர்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஃபுல் ஃபேஸில் சான்ஸ் ஃபார் இதை அடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு அடி.
சான்ஸ் போகுமான்னு பார்த்தா போயிடுச்சுங்க.
ஆறா நான்கா?
பவுண்ட்ரி இல்லைங்க, சிக்ஸ் கொடுத்துருக்காங்க இங்கே. ரெண்டாவது சிக்ஸை பதிவு பண்ணுறாரு இங்கே பாலா. லைன் நம்பர்ஸ்லாம் செக் பண்ணிவிட்டு ஆறு இல்லை ஃபோருன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ முதல் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே Bala. Next one chance for சரியான ஹைட்டு போயிருக்கு.
அங்கே ஒரு வாய்ப்பு, வாய்ப்பா ஆறா?
கேட்சை பிடிச்சிடுறாங்களா?
வாய்ப்பு நழுவப்பட
மிஸ்ஃபீல் பண்ணிட்டாருங்க இங்கே. ஸோ மிஸ்ஃபீல் பண்ணி பவுண்டரி போயிருதான்னு பார்த்தா இல்லைங்க. ஸோ ஒன்று ரெண்டு ஓடி வந்துருவாங்க. மிஸ்ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுற்று உடம்புல தான் போட்டிருக்கு.
கப்பிலைப்பட்டு ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பில்லை.
டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சிங்க. ஃபஸ்ட் ஓவருக்கு பதிமூணு ரன் அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி.
இரண்டு விக்கெட்டுகளோ ஒன்று.
செகண்ட் ஓவர் போட தேவா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Kalai. Second over first one வேலைக்கு வந்து பின்னாடி திருப்பி போட பார்த்தாரு, கனெக்ட் பண்ண முடியல.
அற்புதமானது ஒரு பந்து வீச்சு, புள்ளி பந்து.
டாட் பால் இங்கே கன்வெர்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு. டாப் கேட்சுக்கான வாய்ப்பு பிடிச்சிட்டாருங்க இங்கே கோபி. Not out தான் கொடுத்துருக்காங்க. டாட் பால் கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, கட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்ல சிவங்க இங்கே பீர் முகமது.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு, மீண்டும் ஒரு டாட் பால்.
ஸோ இதுவும் டாட் பால் கன்வெர்ட் ஆயிடுச்சிங்க. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து உடம்புல தான் போட்டிருக்கு.
பால் கப்பிலைப்பட்டு ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பில்லை.
கீப்பரை கலெக்ட் பண்ணிடுவாரு. இதுவும் டாட் பால் கன்வெர்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு.
அற்புதமாக லெக் திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து கண்டிப்பாக நான்காகத்தான் இருக்க வேண்டும்.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா உருண்டு போய்கிட்டே இருக்கு.
நான்கு.
போயிடுச்சுங்க பவுண்டரி. ஸோ முதல் பவுண்டரி பதிவு பண்ணுறாரு இங்கே பேட்ஸ்மேன் கலை. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. ஆஃப் சைடில் பெரிய சுற்று, சான்ஸ் ஃபார் அங்கே பீர் முகமது இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துருவாரு.
அற்புதமான ஒரு அடி.
ஸோ இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும்தான்.
தடுத்து தடுத்து எடுத்த அணிக்கு ஒன்று.
ஒரு ரன் மட்டும். ரெண்டு ஓவருக்கு பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. மூணாவது ஒரு போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட செல்வமணி, அவருக்கான ரெண்டாவது ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் பின்னாடி திருப்பி போட தான் பார்த்தாரு. லோ கேப்டா வந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியல.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு, Dot ball.
Dot ball. Next one உடச்சி வந்துச்சு, விட்டடிக்க பார்த்தாரு, dot ball.
அற்புதமானது ஒரு பந்து வீச்சு. Dot ball.
Next one again உடச்சி வந்துச்சு, கட் பண்ண பார்த்தாரு, இதுவும் டாட் பால் மாதிரி இருக்குது.
மீண்டும் ஒரு டாட் பால்.
பேக் டு பேக் மூணு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே bowler.
அற்புதமானது ஒரு பந்து வீச்சு.
Next one step out பண்ணி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் லாங் ஆனில் ஒன் பவுன்ஸ். நல்லா செய்வாங்க இங்கே. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும்.
அணிக்கு
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, அடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு அடி.
சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருக்கு, பவுண்ட்ரி.
நான்கு.
ஸோ ரெண்டாவது பவுண்ட்ரி பதிவு பண்ணுறாரு இங்கே பாலா. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க, ஒயிட் பால்.
அகலப்பந்து.
நெக்ஸ்ட் ஒன் இங்கே உடச்சி வந்துச்சு, இன்சைட் எஜ்ஜில் கீப்பர் மிஸ் பண்ண பேக்கப் ஃபீல்டர் ஓடி வரதுக்குள்ளே பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா வெரைட்டி போயிருக்காங்க. சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணி போட்டாங்க. ஸோ ரெண்டு ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும் இங்கே.
அற்புதமானது ஒரு களப்பணி. தடுத்து இருப்பது அணிக்கு இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன் மட்டும். ஓவருக்கு இருபத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. நாலாவது ஓவர் போட பீர் முகமது வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் கலை. ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அற்புதமான ஆபீஸிலே கட் செய்யப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் அங்கே வினோத்தனை இருக்காரு, நல்ல ஸ்டாப்.
தடுத்து இருப்பதற்கு அணிக்கு
இங்கே ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள்.
Next one Bala one strike, உடச்சி வந்துச்சு, ஒயிட் பால். போன பால் ஒரு ரைடு. நெக்ஸ்ட் ஒன் ரீபால், சுவிச்சிட்டுக்கான ட்ரை, காலில் புகுந்து வந்துச்சு. சான்ஸ் ஃபார் விக்கெட் கொடுக்கலங்க, டாட் பால் கன்சிடர் ஆயிடுச்சு.
அற்புதமானது ஒரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் ஃபேஸில் ஒரு யாக்கிங் லென்த்தில் சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கனுங்க.
ஒரு வாய்ப்பு.
இங்கே கீர்த்தி லைனில் வச்சு பிடிச்சாரு, நல்ல டேக்கன்.
விக்கெட்.
ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் பாலா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே வினோத் வந்திருக்காரு. Next one Vinod on strike, வேலைக்கு வந்து லாங் ஆன்ல கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அற்புதமாக லெக் திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து.
தரோட தெரிய உருண்டு போகுது. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் நல்ல சேவ்.
தடுத்து இருப்பதற்கு அணிக்கு
இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஒரு full toss ball, chance for connect பண்ணியிருக்காரு.
அற்புதமானது ஒரு அடி.
தாண்டி போகும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். வெளில போய் விழுந்துருச்சுங்க. கலெக்ட் பண்ணி பதிவு பண்ணுற முதல் ஆறு toss ball, chance for.
அற்புதமான
So straight to straight super அடிச்சாரு. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, விட்டடிக்க பார்த்தாரு, ஒயிட் பால் தான் கொடுத்துருக்காங்க.
அகலப்பந்து.
போன பால் ஒரு wide. Next one ball ரீ பால், ஒரு ஃபுல் டாஸ் பால், இதையும் கனெக்ட் பண்ணிட்டாருங்க.
அற்புதமான ஒரு அடி.
இதுவும் கண்டிப்பாக தாண்டி போகும், வெளில போய் விழுந்துருச்சு.
ஆறு.
ஸோ ரெண்டாவது ஆறை பதிவு பண்ணுறாரு இங்கே. கல் நாலு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. அது ஒரு போட்டு தேவா, தேவோட first one Vinod on strike, off சைடில் கிளாசிக் அடிச்சாரு.
அற்புதமான ஒரு அடி.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா? இங்கே போயிடுச்சுங்க பவுண்டரி.
நான்கு.
முதல் பவுண்டரி பதிவு பண்ணி கொண்டு வராரு இங்கே Vinod. Next one again stump லைனில் அங்கே சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். ஸோ ஓவர் த்ரூ மூலமாக மிஸ் பண்ணதை யூஸ் பண்ணி ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி dot ball.
அற்புதமானது ஒரு பந்து வீசி
Next one again விலைக்கு வந்துச்சு, உடம்புல தான் பட்டிருக்கு.
கால் கப்பிலப்பட்ட ரன்கள் பெற வாய்ப்பு இல்லை.
கீப்பர் சேவ் பண்ணிட்டாரு. இங்கே டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு low full toss ball straight to straight connect பண்ணிருக்காரு.
அற்புதமான ஒரு அடி.
சான்ஸ் ஃபார் தாண்டி போயிடுச்சுங்க. ஸோ எஃபர்ட்லெஸ்ஸாக அடிச்சார் இதை.
ஆறு.
Low full toss ball straight to straight connect பண்ணிருக்காரு.
அற்புதமான
ஒரு நாலு அடுத்து ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே Vinod. Next one step out பண்ணி லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே நல்லா செய்வுங்க கீர்த்தி. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணுறாங்க. ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி.
இரண்டு
ஆறாவது ஓவர் போட யோகராஜ், ஸ்ட்ரைக்கில் Vinod. Sixth over first one chance for height தான் போயிருக்கு, தாண்டி போகுமா? நல்ல டேக்கனுங்க கீர்த்தி லைனில் வச்சு பிடிச்சிட்டாப்ல. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் வினோத் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே ஜெரால்டு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, இன்சைட் எஜ்ஜில் கீப்பரே கலெக்ட் பண்ணிடுவார். டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் வேலைக்கு வந்துச்சு, பேட்டில் நிற்கு மிஸ் பண்ணிட்டாரு கீப்பர். ஸோ அங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒரு ரன் ஓடிட்டாங்க, அங்கே ஆளே இல்லை. ஸோ கீர்த்தி பேக்கப் பண்ணிட்டாரு, நல்லா பேக்கப்புங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் வேலைக்கு வந்துச்சு, பேட்டில் நிற்கு நல்ல சேவுங்க ராஜ்குமார்.
அற்புதமானது ஒரு களப்பணி.
ஸோ டாட் பால் கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, சான்ஸ் ஃபார் தாண்டி போகுமான்னு பார்ப்போம்.
அற்புதமான ஒரு அடி.
வெளில போய் விழுந்துருச்சுங்க.
ஆறு.
வேலைக்கு வந்துச்சு.
அற்புதம்.
ஸோ கலை அவர் பங்குக்கு ரெண்டாவது ஆறா பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் யாக்கிங் லென்த்தில் லாங் ஆனில் திருப்பி இருக்காரு. நல்லா செய்வாங்க இங்கே. இங்கே ஒன்று ரெண்டு கண்டிப்பாக ஓடி வந்துடுவாங்க. ரெண்டு ரன் மட்டும். மூணாவது ரனுக்கு வாய்ப்பா மிஸ் பண்ணி யூஸ் பண்ணி ரெண்டு ஓட்டம் மாற்றுறாங்களான்னு பார்த்தா விக்கெட் கொடுத்துட்டாங்க. ஸோ பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஆறு ஓவருக்கு அறுபத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே சத்யா வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட கீர்த்தி வந்திருக்காரு. ஒரு யங்ஸ்டர், ரீசெண்டாக நிறைய டோர்னமெண்ட்டில் நல்லா கூட போடக்கூடிய பேட்ஸ்மேன், சி பவுலர். கீர்த்தியோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டார். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கான வாய்ப்பான்னு பார்ப்போம். ஒன் பவுன்ஸ் டூ பவுன்ஸ் நல்லா செய்வாங்க இங்கே. சரி ரெண்டு அவுட்டான்னு பார்த்தா ஓடி வந்துட்டாங்க. இங்கே பேக்கப்பும் இல்லை, மிஸ் பண்ணிட்டாங்க. உருண்டு ஓடிக்கிட்டே இருக்குது. சான்ஸ் ஃபார் ஃபோர் போயிருமா? இங்கே ஒரு ரன் ஓடி
மூன்று ஓட்டங்கள்.
மூணு மூணு ரன் ஓடுறாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒட்டாச்சு வந்துச்சு, உடம்புல தான் பட்டிருக்கு. பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். சான்ஸ் ஃபார் விக்கெட்டாக பார்த்தா ரன் அவுட்டாக மாற்றிட்டாருங்க இங்கே கீர்த்தி. ஸோ ரன் அவுட்டில் சத்யா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. கீர்த்தியோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. ஆனால் விலைக்கு வந்துச்சு, கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க.
வைடு.
ஒயிட் பால் போன பால் ஒரு வைடு. நெக்ஸ்ட் ஒன் ரீபால் விலைக்கு வந்துச்சு, ஆஃப் சைடில் கட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு இங்கே வினோத்.
அற்புதமான ஒரு திசையிலே கசைப்பட பந்து தடுத்து எடுப்பதற்குள்ள அணிக்கு
இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரன் அவுட்டா ரன் அவுட் கொடுத்துட்டாங்க.
ஒரு ஓட்டங்கள், ஒரு விக்கெட்.
கலை அவரோட விக்கெட் இங்கே போகுது. ஒரு run plus wicket. Next பேட்ஸ்மனா இங்கே சின்ராஸ் வந்திருக்காரு. கீர்த்தியோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்து உடம்புல தான் பட்டிருக்கு, சேவ் பண்ணிட்டாரு இங்கே வினோத்.
கல்காப்பிலப்பட்ட அணிக்கு
ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் யாக்கிங் லென்த்தில் பாயிண்டில் கட் ஆகி போயிருக்கு. சான்ஸ் ஃபார் நல்ல சேவுங்க இங்கே வினோத். ஸோ இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வந்துடுவாங்க, ரெண்டு ரன் மட்டும்.
இரண்டு ஓட்டங்கள்.
ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் பால் சூப்பராக போட்டார். ஃபுல் ஃபேஸில் ஒரு ஃபுல் டாஸ். இங்கே பிகன் சம்மில் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா போயிருச்சுங்க. லக்கிலி கடைசி ஒரு பால் பவுண்டரியாக மாறுது இங்கே மங்கத்தேவன்பட்டிக்கு.
நன்றி. இதுகாரம் ஏழு ஓவர்கள் முடிந்த நிலையில் ஆறு.
ஊருக்கு எழுபத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. எழுபத்தி ஏழு target for Perungalur.
ஐந்து.
Opening பேட்ஸ்மேனா இங்கே ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் வினோத். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Srikanth. First over first one வேலைக்கு வந்துச்சு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா செய்வாங்க இங்கே. ஸோ இங்கே ஒரு run.
அற்புதமான ஒரு அடி, அற்புதமான ஒரு
Next one Vinod on strike. ஒரு லோ ஃபுல் டாஸ் ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக பவுண்டரி போயிடும்.
நான்கு.
பவர் பிளே அதன் காரணமாக ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட வார்ம் welcome பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவருக்கான முதல் பவுண்டரியும் கூட இது. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, white ball.
அகலப்பந்து.
Next one again low full டாஸாக வந்துச்சு, சேவ் பண்ணிட்டாருங்க ஃபீல்டர்.
அற்புதமானதொரு களப்பணி,
டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் வேலைக்கு வந்துச்சு, கட் பண்ண பார்த்தாரு, டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க இங்கே.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் வேலைக்கு வந்துச்சு, இது ஒயிட் பால் தான்.
அகலப்பந்து,
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் லோ யார்க்கரா வந்துச்சு, சூப்பராக போட்டிருக்காருங்க, dot ball.
அற்புதமானதொரு பந்து வீச்சு. திகாரம்
Next one again வேலைக்கு வந்துச்சு, சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு போயிருக்குங்க. ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருக்கு. பவுண்ட்ரி சிக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, சாரி.
ஆறு. இது காரணம் ஒரு ஓவர் நிலையில் அணியின் எண்ணிக்கை பதிமூன்று.
ஸோ முதல் அரை பதிவு பண்ணுறாரு இங்கே வினோத்.
விக்கெட் இழப்பு பதிமூணு.
ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பதிமூணு ரன் அடிச்சிருக்காங்க பெருங்களூர். செகண்ட் ஓவர் போட ஜெரால்டு வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Rajkumar. Second over first one உடச்சு வந்துச்சு, சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பு.
இது ஒரு வாய்ப்பு.
விட்டுட்டாங்க. ஸோ இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வந்துடுவாங்க மிஸ்ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி.
அணிக்கு
நெக்ஸ்ட் ஒன் ஒரு full toss ball.
No ball.
So பா நோ பால் பைஸில் பின்னாடி பவுண்டரி போயிடுச்சுங்க.
நான்கு. இது ஒரு இலவச பந்து.
ஸோ அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் ஒன் கெயின் வேலைக்கு வந்துச்சு, இதை அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போமான்னு பார்த்தா போயிருச்சுங்க. ஸோ முதல் ஆறா பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ராஜ்குமார்.
அற்புதமான ஒரு அடி. ஆறு.
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு ஃபுல் டாஸ் பால் கனெக்ட் பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக மிகப்பெரிய ஆறாக இருக்கும் இது. வெளில போய் விழுந்திருக்கு.
ஆறு.
ஸோ பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணுறாரு. அகெயின் ஒரு ஃபுல் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சி வந்துச்சு இன்சைட் எஜ்ஜில், அங்கேயே தாங்க இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் ஒரு பெரிய சுற்று உடம்புல தான் பட்டிருக்கு. இங்கே ரன் அவுட்டான்னு பார்த்தா இல்லைங்க. ஸோ ஒரு ரன் சேஃபாக ஓட்டாங்க. சாரிங்க, டாட் பாலாக மாறிடுச்சிங்க. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. சான்ஸ் ஃபார் இது கண்டிப்பாக வெளில தாண்டி போய் விழுங்க.
அற்புதமான ஒரு அடி.
மிகப்பெரிய ஆறாக இருக்க போகுது இது.
ஆறு.
ஸோ மேட்ச் ஆஃப் the ஷார்ட்னே சொல்லலாம். இங்கே மூணாவது ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு ராஜ்குமார். ஓவருக்கு முப்பத்தெட்டு ரன் அடிச்சிருக்காங்க பெருங்களூர்.
விக்கெட் இழப்பின்றி.
மூணாவது ஓவர் போட வினோத் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Vinod. So Vinod to Vinod. Third over first one. இது நோ பால் கொடுத்துருவாங்க. No ball.
No ball.
இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். திருப்பிட்டாரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா? உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஸ்டாப் ஆகி நின்றுச்சுங்க. அங்கே ஃபீல்டர் வெரைட்டி போய் சேவ் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரன் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சி வந்துச்சு. ஹைட்டு தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்ப்போம். சான்ஸ் ஃபார் ஃபோர் தான் கொடுத்துருக்காங்க இங்கே. ஸோ ரெண்டாவது பவுண்டரியை பற்றி பண்ணுறாரு ராஜகுமார்.
நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு. லெக் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் மிஸ்ஃபீல் பண்ணி பவுண்டரி போயிருச்சுங்க.
நான்கு.
பேக் டு பேக் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே ராஜகுமார். நெக்ஸ்ட் ஒன் உள்ளே வந்து இன்சைட் ஏஜில் கீப்பர் மிஸ் பண்ண பேக்கப் ஃபீல்டர் மிஸ் பண்ணி சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா சேவ் பண்ணிட்டாருங்க இங்கே. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு. விட்டு அடிக்க பார்த்தாரு. பேட்டில் நிக்கா விக்கெட் கொடுத்துட்டாங்க.
விக்கெட்.
ஸோ வினோத்தோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே பிரவீன் வந்திருக்காரு. வினோத்தோட நெக்ஸ்ட் ஒன் Chance for off சைடில் கிளாசிக் ஆடினாரு,
அற்புதமாக ஆஃப் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
போயிடுச்சுங்க பவுண்டரி. அந்த முதல் பாலே ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பிரவீன். மூணு ஓவருக்கு ஐம்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க பெருங்களூர்.
ஒரு விக்கெட்.
இன்னும் நாலு ஓவருக்கு இருபத்தஞ்சு ரன் தான் அடிக்கணும்.
மங்கதேவன்பட்டி அணியினர்கள் வெற்றி பெறலாம்.
பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. நாலாவது ஓவர் போட பாலா வந்திருக்காரு. ஸ்டேக்கில் ராஜ்குமார். பாலாவோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட்டு பாலே வாம் welcome பண்ணியிருக்காருங்க.
அற்புதமானதொரு அடி, வானுயர சென்ற பந்து ஆறு.
சரியான ஹைட்டு, கண்டிப்பாக தாண்டி போகும்னு நினைக்கிறேன். வெளில போய் விழுந்துருச்சுங்க. முதல் பாலே வாம் welcome பண்ணிட்டாரு இங்கே ராஜ்குமார். ஸ்லாட்டில் இருந்த வந்து அப்படியே அள்ளி வெளில போட்டார். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் வேலைக்கு வந்துச்சு, கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. White ball.
அகலப்ப
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மிஸ்ஃபீல் பண்ணார். ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் தான் ஓடி இருக்காங்க, ஒரு ரன் மட்டும். Next one Praveen on strike. Low யாருக்கா வந்துச்சு, விலைக்கு வந்தனால ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு வந்துச்சு, இதுவும் ஒயிட் தான். பேக் டு பேக் ரெண்டு ஒயிட் போட்டிருக்காரு.
மீண்டும் ஒரு
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் விலைக்கு வந்துச்சு, ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டை சேவ் பண்ணிட்டாருங்க. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ராஜ்குமார் ஸ்ட்ரைக், விலைக்கு வந்துச்சு, கட் பண்ணியிருக்காரு ஆஃப் சைடில். அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணிட்டாரு. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் அங்கே உடச்சி லோ கெப்டாக வந்துச்சு, dot ball. Next one low யார்க்கரா, chance for long ஆஃபில் ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போகுதான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஸோ பிரவீன் அவர் பங்குக்கு ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு.
நான்கு.
ஓவருக்கு அறுபத்தி ஒம்பது ரன் அடிச்சிருக்காங்க பெருங்களூர்.
ஒரு விக்கெட் இழப்பிற்கு
மிச்சமுள்ள மூணு ஓவருக்கு எட்டு ரன் தான் அடிக்கணும். அஞ்சாவது ஓவர் போட மணி வந்திருக்காரு. ஸ்டேக்கில் ராஜ்குமார். ஃபிஃப்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, டாப் பேட்ச். கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா புடிச்சிட்டாருங்க. நல்ல டேக்கனுங்க இங்கே கலை.
விக்கெட்
ஸோ ராஜ்குமார் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஒரு யங்ஸ்டர் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே செல்வமணி வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வேலைக்கு வந்துச்சு, ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் தாண்டி வெளில வந்துருச்சுங்க. முதல் பாலே ஆறு அடிச்சிருக்காரு இங்கே செல்வமணி.
ஆறு.
இன்னும் ரெண்டு ரன் தான் அடிக்கணும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் மிஸ்ஃபீல் பண்ணி பவுண்டரி போயிருச்சுங்க. ஸோ இந்த பவுண்டரியோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க பெருங்களூர்.
முதல் பரிசை தட்டி செல்லும் அணி பெருங்களூர் அணி.
ஸோ அதிக சிக்ஸு அப்படிங்கிறப்ப வினோத்தனே கா ராஜகுமாரனே ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப் போட்டு நல்லாவே அடிச்சிருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் ஷீல்டு கொடுக்குறாங்க இங்கே. Prize goes to Perungalur.
அணி
So வாழ்த்துக்கள்ண்ணா. ஒரே ஓவரில் தொடர்ந்து நாலு விக்கெட் எடுத்ததுக்கு அண்ணன் முத்து உங்களுக்கு வந்து ஒரு ஷீல்டு கொடுக்குறாங்க இங்கே.
ஒரு ஓவரில் நான்கு விக்கெட்டுகளை எடுத்து கொப்பம்பட்டிக்கு பெருமை சேர்த்த அண்ணன் முத்து அவர்களுக்கு வேலுவின் நினைவாக மூன்றாவது பரிசை தட்டி செல்லும் அணி கொப்பம்பட்டி அணி.
ஸோ வாழ்த்துக்கள்ண்ணா. Prize goes to Koppampatti. So வாழ்த்துக்கள்ண்ணா. ஸோ ரொம்பவே நல்லா விளாண்டாங்க. வாழ்த்து.